துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என்ன யாரையும் ஆளை காணோம்? எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்களா என்ன? அட எல்லாரையும் தேடிட்டு இருக்கோம், சகல இங்கதான் இருக்காரு. யோ சகல. அட கார்த்திக், என்னடா கார்த்திக் வந்துட்டேன். ஏன் வரக்கூடாதா என்ன? ஏய் விளையாடாதடா, ஏதோ ஆஃபீஸ் ஒர்க்கு அர்ஜென்ட்னு போயிட்டீ நீ தான். நீ வரமாட்டேன்னு நினைச்சேன், வந்து நிக்கிறேன். ஆஃபீஸ் ஒர்க்கா? நான் ஆஃபீஸ் வேலையா வெளியில போனேன்னு உனக்கு யார் சொன்னா சகல? அனன்யா தான் சொன்னா, நீ ஏதோ அர்ஜென்ட் ஒர்க்கு ஆஃபீஸ்க்கு போயே ஆகணும்னு சொல்லி கிளம்பிட்டேன்னா. நீ அப்போ ஆஃபீஸ்க்கு போகலையா என்ன? ஓ, அவ அப்படி சொல்லியிருக்காளா? ம், பொண்டாட்டி என்னையும் விட்டு கொடுக்க முடியல, மனசுல இருக்கிறது என்கிட்ட சொல்லவும் முடியல. இருக்கட்டும்டி, வச்சுக்கிறேன் உனக்கு. என்னடா கார்த்திக் என்ன யோசிக்கிறேன்? ஆ, அது ஒன்றும் இல்லை சகல, நான் ஆஃபீஸ் வேலையெல்லாம் ஒன்றும் வெளியில போகல. ஆனா நீ அவன்கிட்ட வேற மாதிரி சொல்லியிருக்கா. என்னடா என்ன சொல்ற? அப்படி எங்க தான் போனேன்? நான் எங்கேயும் போகல, இங்கே தான் பக்கத்துல. என் ஃப்ரெண்டு வந்திருக்கால ஐஷு, அவளுக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னான். சரி அதான் அவள் மார்னிங்லேருந்து சாப்பிடலையாமா, சாப்பிட வச்சு கூட்டிட்டு வரலாமேன்னு போனேன். வேற ஒன்றும் இல்லை சகல. ஓ, இதான் விஷயமா? அதான் அனன்யா அப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டா. என்ன சகல என்ன சொன்னா? சொல்லிட்டு எங்க போனா? இல்ல கார்த்திக், நீ கிளம்புனதுமே அவளை வா நம்ம ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டோம். ஆனா அவ இல்ல எனக்கு ஃபீவரிஷா இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன் மாமா, எனக்கு ஆட்டோ பிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப அடம் பண்ணான். சரின்னு சொல்லி நான் தான் ஆட்டோ பிடிச்சி அவளை வீட்டுக்கு அனுப்பிவிட்டேன். வீட்டுக்கு போயிட்டாளா? என்ன சகல, அப்ப அவ எதுவுமே எடுக்கலையா? டேய் அவ எப்படா எடுப்பான்? அவ ரொம்ப நேரமா எங்க மாமா வரணும், என் மாமா வந்து அவர் தான் புடவை செலக்ட் பண்ணி தரேன்னு சொன்னாரு, அதனால நான் செலக்ட் பண்ண மாட்டேன், அவர் வந்து தான் எடுத்து தருவாருன்னு அவ்வளோ பிடிவாதமா நின்றுட்டு இருந்தா தெரியுமா? ஆனா நீ வந்து இப்படி சொல்லியிருக்க, அதான் அவ மைண்ட் அப்செட் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். ஆமா சகல, நான் தான் சொல்லியிருந்தேன் நான் செலக்ட் பண்ணி தரேன்டி அப்படின்னு. ஷோ டேய் கார்த்திக், எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கடா நீனு. உன்ன சரி சகல, அவளுக்கு உண்மையாவே உடம்பு சரியில்லையா என்ன? ம் ஆமாண்டா, நானும் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டேன், வரலன்னு பிடிவாதமாக சொல்லிட்டா. ஆட்டோ ஏற்றி விடும்போது தான் நானே பார்த்தேன் அவளுக்கு காய்ச்சல் அடிச்ச மாதிரி இருந்தது. ம் மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு உடம்ப வருத்திக்கிறான்னு நினைக்கிறேன் இவ. சரி சகல, நான் வீட்டுக்கு போறேன், நான் போய் வீட்டில் போய் பார்க்குறேன் அவளை. ஆமாம், நீங்கள் எல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? ம், ஆமாண்டா, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் போகணும், அதுக்கு தான் வெயிட்டிங். எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. சரி வரட்டுமே நான் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன். ம் சரி சகல, நீங்கள் போய் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வாங்க, நான் போய் அவளை பார்க்குறேன். அவளுக்கு வேறு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்கல்ல, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்க, நான் கிளம்புறேன். ஆ, அப்புறம் சகல. ம் சொல்கிறா. ஆஃபீஸ்லேருந்து ஜனனி வருவா, அவளுக்கும் கொஞ்சம் ட்ரெஸ் மட்டும் எடுத்து கொடுத்துருங்க சரியா? ஏய் இதை நீ சொல்லணுமா? அதை நான் செஞ்சிடறேன், நீ கவலைப்படாத, நீ போய் முதல்ல அவளை பாரு. ம், சரி சகல. ஆ அப்படியே ஜனனியும் கூட்டிகிட்டு போங்க ஜுவல்லரி ஷாப்புக்கு, அவளுக்கு என்ன கேட்குறான்னா அதையும் வாங்கி கொடுங்க சரியா?
சரி கொஞ்சம் பார்த்துக்க அவளையும், நான் போய் இவளை பார்க்குறேன். ஏய் எல்லாரையும் கரெக்டாக பார்க்குறடா, அனன்யாவை தான் பார்க்கலையோன்னு எனக்கு தோணுது. நீ முதல்ல போய் அவளை பாருடா, கிளம்பு. ம் ஆமாம் சகல, கரெக்டாக சொன்னேன். நான் அவள் என்னை புரிஞ்சுக்குவான்னு நினச்சேன், அவள் என்னை புரிஞ்சுக்கல. சரி நான் போய் அவளை பார்க்குறேன், நீங்கள் போங்க, நான் கிளம்புறேன். ம் சரிடா.
உனக்குள் தொடங்கி உனக்குள் தானே எந்த உலகம் முடிகிறது.
உன்முகம் பார்த்து ரசித்திடத்தானே எந்த நாட்கள் விடுகிறதே.
ம் அது சரி, என் மேலே இருக்க மன வருத்தத்தில் இப்படி வந்து சுருண்டு படுத்துட்டு இருக்க. ஏண்டி பொண்டாட்டி, ஏண்டி இப்படி இருக்க? எதா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக கேட்கலாம்லடி. உன் மனசை வேதனைப்படுத்திட்டு நான் சந்தோஷமா இருப்பேனாடி? ஏண்டி நான் ஏன் இப்படி இருக்கேன்னு கொஞ்சமாவது யோசிச்சிருக்கலாம்ல. நீ யோசிக்கல. சரி நீயும் என்ன பண்ணுவ? நீயும் சாதாரண ஒரு பொண்ணு தானே, உனக்கும் மனசுக்குள்ள சில வேதனைகள் வரதானே செய்யும். அதை நான் புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட நீ என்ன புரிஞ்சுக்கலையேடி. பொண்டாட்டி, ஏய் பொண்டாட்டி, இங்க பாருடி.
ஆ மாமா நீங்க
ஏய் உக்கார் உக்கார், எழுந்திருக்காத, உக்கார்.
மாமா நீங்க நீங்க எப்போ மாமா வந்தீங்க?
ம் நான் இப்போதான் வந்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். ஆமா என்னாச்சு, எதுக்கு நீ ஷாப்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன்?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சும்மா லேசா தலைவலி மாமா, அதான் வந்துட்டேன். நீங்க உக்காருங்க மாமா.
நான் உட்காரது இருக்கட்டும், என்னடி என்னடி பிரச்சனை உனக்கு?
மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. ஏன் மாமா அப்படி கேட்குறீங்க? மாமா நீங்க கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்களேன்.
ஏய் என்னடி நகர்ந்து உட்கார சொல்ற அளவுக்கு என் மேல கோவமா இருக்கியாடி?
ஐயோ சச்சா, அப்படிலாம் இல்லை மாமா, சும்மா தான் நகர்ந்து உட்கார சொன்னேன் மாமா.
நீ முதல்ல என் பக்கத்துல வா, கிட்ட வா.
ஐயோ மாமா விடுங்களேன் என்ன, நான் அப்படி நகர்ந்து உட்கார்றேன், ப்ளீஸ் விடுங்க மாமா.
இதெல்லாம் விட முடியாதுடி, என் பக்கத்துல வா. ஏய் என்னடி என்னடி உடம்பு இப்படி அனலா கொதிக்குது? ஏய் உன்னை தாண்டி கேட்குறேன், பதில் சொல்லு. என்னடி உனக்கு காய்ச்சலா?
ம் ஆமாம் மாமா, லேசான ஃபீவர் தான் மாமா. ம் என்னை விடுங்க மாமா.
ஓ இதுக்கு தான் மேடம் என்ன பக்கத்துல வராதுன்னு சொன்னீங்களா? ஏண்டி ஏண்டி இப்படி இருக்க? ஏய் என்னடி ஆச்சரி பொண்டாட்டி உனக்கு?
ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு லேசான காய்ச்சல் தான், அதெல்லாம் சரியாயிடும். நீங்கள் அதை நினைச்செல்லாம் வருத்தப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடும், விடுங்க.
ஏய் பொண்டாட்டி என்னடி என் மேல உனக்கு எந்த கோபமா இருந்தாலும் என்கிட்ட நேரடியாக கேட்கலாம்லடி. என்னடி உனக்கு என் மேல வருத்தம் சொல்லுடி.
எந்த வருத்தமும் இல்லை மாமா, அதெல்லாம் எதுவும் இல்லை மாமா.
உனக்கு சாதாரணமான காய்ச்சல் வரல, என் மேல உள்ள வருத்தத்தினால வந்தது தானே இந்த காய்ச்சல். ஏண்டி நான் உன்னை பார்க்காம விட்டுருவேன்னு பயந்துட்டியாடி?
ஐயோ மாமா, அப்படிலாம் இல்லை மாமா. எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. நீங்கள் எப்படி என்னை பார்க்காம விட்டுருவீங்க? அதெல்லாம் என்னை தவிர நீங்கள் வேற யாரையும் பார்க்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா.
அப்புறம் என்னடி என்னடி உன் மனசுல இருக்குது? சொல்லுடி பொண்டாட்டி. எதுவாக இருந்தாலும் இந்த மாமாக்கு சொன்னாதானடி புரியும். என்னடி நான் ஐஷா கிட்ட அப்படி நடந்துக்கிறது உனக்கு பிடிக்கல தானே?
அது வந்து மாமா, நீங்கள் அவங்க கிட்ட நடந்துக்கிறது எனக்கு பிடிக்கலங்கிறத விட நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அப்படி நடந்துக்கிறீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது மாமா. ஆனால் எனக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குல்ல மாமா, அது கொஞ்சம் வருத்தப்படும்ல, அதுதான் மாமா.
ஏ பொண்டாட்டி, என்னடி இவ்வளோ வேதனையோடு இருந்திருக்கடி நீனு. நான் உன்னை ஹர்ட் பண்ணுவேனாடி? நீ ஏண்டி அப்படி நினச்சிட்டேன்? நான் வேற யாரையுமே உன் இடத்துல வச்சு பார்க்கவே மாட்டேன்டி. எனக்கு எப்பவுமே நீ மட்டும் தாண்டி பொண்டாட்டி.
எனக்கு தெரியும் மாமா, இருந்தாலும் என் மனசு கொஞ்சம் வருத்தப்பட்டுருச்சு மாமா. நீங்கள் அவங்க தொட்டு தொட்டு பேசுகிறதும், அவங்க உங்ககிட்ட சின்ன பிள்ளை போல விளையாடுறதும், என்னதான் நான் என் மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டாலும் நானும் சாதாரண பொண்ணு தானே மாமா. எனக்கும் அந்த கஷ்டங்கள்லாம் இருக்கும்ல மாமா. அதுதான் மாமா, நீங்கள் வருத்தப்படாதீங்க மாமா. நான் என்ன நான் மாற்றிக்கிறேன், நீங்கள் வருத்தப்படாதீங்க.
அடி பொண்டாட்டி, என்னடி இவ்வளோ வேதனையும் மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்க? அப்புறம் உனக்கு காய்ச்சல் வராம வேற என்னடி வரும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சரியாயிடும் மாமா. நீங்கள் போங்க, வீட்டுக்கு போங்க மாமா. நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினா சரியாயிடும், நீங்கள் போங்க.
படுத்தா சரியாயிடுமா? யார் சொன்னா கொஞ்ச நேரம் படுத்து இருந்துச்சா காய்ச்சல் சரியாயிடும்னு? அதெல்லாம் முடியாது, நீ முதல்ல கிளம்பு, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் வா.
ஆஹா இல்லை மாமா, இல்லை நான் எங்கேயும் வரல மாமா. கொஞ்ச நேரம் படுக்கணும்னு தான் மாமா தோணுது. நீங்கள் கிளம்புங்க மாமா.
இங்கே பாருடி பொண்டாட்டி, இன்னமும் உனக்கு என் மேலே வருத்தம் இருக்குன்னு நல்லா தெரியுது. சரி இங்கே பாரு, எனக்கு எல்லாமே புரியுது. இனிமேல் நான் அவகிட்ட இந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறேன், சரியா? நான் ஏன் அப்படி இருக்கிறேன்னா அவளை பற்றின டீட்டெயில்ஸ் உன்கிட்ட சொல்கிறேன்டி. அப்புறம் நீயே சொல்லு நான் இருந்தது கரெக்டாக தப்பான்னு, சரியா?
அதெல்லாம் நீங்கள் எனக்கு எதுவும் சொல்ல வேணாம் மாமா. அதனால தான் சொல்லிட்டேன்ல, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இப்படி நடந்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா. நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு லேசான வருத்தம் தான், அது சரியாயிடும் மாமா. அதுக்காக நீங்கள் எனக்கு எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுக்க வேணாம். நீங்கள் விடுங்க, நீங்கள் கிளம்புங்க, முதல்ல வீட்டுக்கு போங்க.
<laughs> அப்படியெல்லாம் போக முடியாது பொண்டாட்டி. என் பொண்டாட்டிக்கு காய்ச்சல், அது எப்படி நான் விட்டுட்டு போக முடியும்? என் பொண்டாட்டியை நான் தாண்டி பார்க்கணும், வேற யாரடி பாப்பா? நீ இப்போ வர ஹாஸ்பிட்டலுக்கு, இல்லை மாமா உன்னை அழைக்கா தூக்கிட்டு போயிடுவேண்டி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் வந்துட்டீங்கல்ல, இனிமேல் இந்த காய்ச்சல்லாம் போயிடும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடும், விடுங்க.
இங்கே பரடி பொண்டாட்டி, நான் உன்னை என்றைக்குமே வருத்தப்பட விடவே மாட்டேன், புரியுதா?
மாமா எனக்கு புரியுது, நீங்கள் விடுங்க. எனக்கு காய்ச்சலாக இருக்கு, உங்களுக்கும் வந்துடும் மாமா. என்னை தொடாமல் பேசுங்க ப்ளீஸ், விடுங்க மாமா.
அதெல்லாம் விட முடியாது. எனக்கு காய்ச்சலே வந்தாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி என்கிட்ட இப்படி தான் இருக்கணும். இப்படியே தாண்டி நான் வச்சிருக்க போகிறேன். உனக்கு ஏண்டி இல்லை ஏன் எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குடி. நீ வருத்தம் மட்டும் படாதடி. நீ வருத்தப்படுறதை பார்த்துக்கிட்டு என்னால் தாங்கிக்க முடியாதுடி.
மாமா நீங்கள் வருத்தப்படாதீங்க மாமா, நான் தெரியாமல் தான் ஃபீல் பண்ணிட்டேன். ப்ளீஸ் மாமா, என்னை பார்த்து நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க ப்ளீஸ். சொன்னால் கேளுங்க மாமா, விடுங்க மாமா.
அது எப்படி என் பொண்டாட்டிக்கு காய்ச்சல் வந்திருக்கு, நான் விட்டுட்டு வேடிக்கை பார்க்கவா? ஏண்டி என்னை நினச்சி நினச்சி உனக்கு காய்ச்சல் வந்திருக்குன்னா நீ என்னை நினச்சி எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருக்கல? நான் உன்னை எந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணியிருந்தா உனக்கு காய்ச்சல் வந்திருக்கோண்டி. ஏண்டி பொண்டாட்டி, சாரிடி, சாரி சாரி சாரிடி, லவ் யூடி, லவ் யூடி செல்லக்குட்டி.
மாமா நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. எனக்காக தானே நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு இப்போ எப்படி வருத்தம் இருக்கும்? அதெல்லாம் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை மாமா. நான் தான் பைத்தியக்காரி மாதிரி இப்போ நினச்சிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க மாமா, நீங்கள் தான் என்னை மன்னிக்கணும். சாரி மாமா, லவ் you மாமா.
என்னை சமாதானப்படுத்துறதுக்கு வராத சந்தோஷத்தை வர வச்சு காட்டுற இல்லையா? ஏண்டி என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெரியாது, அவ எப்ப எப்படி இருப்பான்னு? ஏண்டி?
மாமா இல்லை மாமா, அப்படிலாம் இல்லை. எனக்கு இப்போ வருத்தமே இல்லை, உண்மையாக தான் மாமா, எனக்கு எந்த வருத்தமே இல்லை மாமா.
என் பொண்டாட்டி எனக்கு தெரியும்டி உன்னை பற்றி. உனக்கு இப்போ வருத்தம் இருக்கா இல்லையான்னு. உன் வருத்தம் எப்போ போவோம் தெரியுமா? போ, நான் சொல்ல வேண்டியதை சொன்னா உன் வருத்தம் கண்டிப்பாக போயிடும்டி என் பொண்டாட்டி. சொல்றதுக்கு முன்னாடி மாமா உன் ஜுரத்தை போக்கணும்ல, அதை ஃபர்ஸ்ட் போக்குறேன் சரியா?
ம் நான் டேப்லெட் போட்டேன் மாமா, கொஞ்ச நேரத்தில் போயிடும் மாமா. நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், விடுங்க. எனக்கு டேப்லெட் போட்டுட்டேன், அதனால சரியாயிடும்.
அப்ப புரிஞ்சுக்கிட்ட அதானே? புரிஞ்சிட்ட பிறகு மாமா விடுவேனா என்ன? ஆஹா, உன் மாமா உன் காய்ச்சலை போக்காம விடவே மாட்டேன்டி. அதுக்கான மருந்து கொடுக்கணும்ல, மருந்து கொடுத்தாதான் காய்ச்சல் போகும்டி. இப்போ கொடுத்துட்றோம் மாமா.
மாமா நீங்கள் சொன்னால் கேளுங்க, விளையாடாதீங்க. இங்கே பாருங்க, கல்யாணம் வேற கிட்டக்க இருக்கு. எனக்கு ஜுரம் வந்ததுன்னா சீக்கிரம் போயிடும் மாமா. ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை, வேணாம் மாமா, சொன்னால் கேளுங்க. நீங்கள் இப்போ நினைக்கிறது நடக்கக்கூடாது, ப்ளீஸ் மாமா விட்டுருங்க.
மாமா முடிவெடுத்துட்ட பிறகு விட மாட்டேன்னு உனக்கே தெரியும். அப்ப இப்போ எப்படி விடுவேன்?
அதுவும் என் பொண்டாட்டிக்கு வர காய்ச்சல், காய்ச்சல் போக்காம இந்த மாமா விடக்கூடாதுல்ல. இப்போ போறடி என் செல்ல குட்டி.
மாமா ப்ளீஸ் மாமா, வேணாம் மாமா, உங்களுக்கும் ஃபீவர் வந்துடும் மாமா, ப்ளீஸ் விட்டுருங்க மாமா.
என் பொண்டாட்டிக்கு என்னெல்லாம் வந்திருக்கோ அதெல்லாம் எனக்கும் வரணும்டி. அப்போதாண்டி நம்ம லவ் பண்ணதுக்கே அர்த்தம். இல்லைன்னா மாமா விட மாட்டேன். இப்போ போறடி செல்லமே.
மாமா ப்ளீஸ் வேணாம் மாமா.
வேண்டாவா? இப்போ நான் நினைச்சாலும் முடியாதுடி.
உன் முத்தத்துக்குள்ள நான் ஊறணும், ஏன் முந்தானையா நீ மாறணும்.
அடி ரெண்டு நிலவ ஒரு நிலவுல நான் பார்க்கணும்.
மாமா போதும் விடுங்க மாமா.
என் பொண்டாட்டி சமாதானம் ஆகுற வரைக்கும் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்னு இருக்கேன்.
ம் அது சரி மாமா, நான் உங்கள் மேலே கோவமே படலை. கோவப்பட்டாதானே சமாதானம் ஆகிறதுக்கு. போதும் விடுங்க, எனக்கு எந்த கோவமும் இல்லை, விடுங்க மாமா.
ம் என் பொண்டாட்டிக்கு இப்போ என் மேலே கொஞ்சம் கோவம் குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதானே பொண்டாட்டி?
ம் ஆமாம், பின்ன இப்படியெல்லாம் பண்ணால் கோவம் குறையாதான் என்ன? நீங்கள் விடுங்க, ம் போதும்.
லவ் யூடி செல்லக்குட்டி. ஏண்டி பொண்டாட்டி, உனக்கு எதனா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக கேளுடி. உனக்கு பதில் சொல்லாம வேற யாருக்குடி நான் சொல்ல போறேன்?
ம் அப்படி இல்லை மாமா, நான் தான் சொன்னேன்ல, நான் உங்ககிட்ட எதையும் கேட்க மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும்ல. நீங்கள் நடந்துக்கிறீங்கன்னா அதில் எதனா ஒரு ரீசன் இருக்கும்னு எனக்கு தெரியும் மாமா. ஆனால் அதையும் தாண்டி எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்குது, அதில் லேசான வருத்தம் இருக்கும்ல, அந்த வருத்தம் தான் மாமா. அது மட்டும் இல்லை, அவங்க உங்களை வாடா போடான்னு சொல்லி கூப்பிட்றாங்களா, அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கு மாமா.
என் பொண்டாட்டி இப்பதான் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியில வருது. அவ என்ன வாடா போடான்னு கூப்பிடுறது உனக்கு பிடிக்கல, அவ என்கிட்ட விளையாடுறதும் உனக்கு பிடிக்கல, அவ விளையாடுறதுக்கு நான் கம்பெனி கொடுக்குறேன் பாரு, அது உனக்கு சுத்தமா பிடிக்கல. அதானடி என் செல்ல பொண்டாட்டி.
மாமா ம் அதுதான் மாமா.
என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டிக்கும் பொசசிவ்னஸ்லாம் வருதுடி. அது சரி, அப்பா மாமாவை அந்த அளவுக்கு லவ் பண்றியாடி நீனு?
ஆ அப்புறம் பின்ன இல்லையா, நான் உங்களை நிறைய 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 லவ் பண்ணுறேன் மாமா. நீங்கள் எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் மாமா, எனக்கே எனக்கு தான் நீங்கள், வேற யாருக்கும் கிடையாது. உங்களை நான் மட்டும்தான் தொட்டு பேசி விளையாடணும், வேற யாரும் உங்களை தொடக்கூடாது மாமா.
ம் சரி, என்னை யாரும் தொடக்கூடாது. அப்புறம் வேற?
உங்களை யாரும் வாடா போடான்னு கூப்பிடக்கூடாது, நான் மட்டும்தான் உங்களை கூப்பிடுவேன். அதுவும் நாலு சேவத்துக்குள்ளே தான் கூப்பிடுவேன்.
பாருடா, அப்போ நீ என்ன வாடா போடான்னு கூப்பிடுவ. அடாடா ஏ பொண்டாட்டி, கூப்பிடுறி பொண்டாட்டி, ஒரே ஒரு வாட்டி கூப்பிட இப்ப.
ஆ, இப்போலாம் கூப்பிட முடியாது, அது கல்யாணத்துக்கு அப்புறம் கூப்பிடுறேன். இப்போ வேணாம் மாமா.
பாத்தியா, இப்ப நீ கூப்பிடலன்னா மற்றவங்களா கூப்பிடுவாங்க பாத்துக்க. இப்ப நீ கூப்பிடுறியா இல்ல ஐஷுவை கூப்பிட சொல்லவா?
டேய், உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதாடா? நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, நான் மட்டும் தான்டா உன்னை வாடா போடான்னு கூப்பிடணும், வேற யாரும் அப்படி கூப்பிடக்கூடாதுடா மாமா.
அடியே பொண்டாட்டி, உனக்கு கோவம்லாம் வருமாடி? என்னடி புசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
ஐயோ மாமா, சாரி மாமா, நீங்க மறுபடியும் அவங்கள பத்தி பேசுனீங்களா, அத டக்குனு கோவம் வந்துருச்சு மாமா. சாரி சாரி மாமா.
என்னடி அந்நியன் மாதிரி மாத்தி மாத்தி பேசுற? ஐயோ என் பொண்டாட்டி, எனக்கு பயமா இருக்குடி.